இரத்தத்தை சுத்தப்படுத்தும், உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வியர்வை மூலம் வெளியேற்றி பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதலை அறவே நீக்கும். தினமும் ஆவாரம் பூ டீ குடித்தால் சர்க்கரை நோய், உடல் சோர்வு, அடங்காத தாகம், தூக்கம் இன்மை, உடல் இளைத்தல் இவை அனைத்திற்கும் உடனடி நிவாரணம் கிடைக்கும். நம் மருத்துவ செலவை குறைக்கும் இந்த ஆவாரம் பூ டீ. ஆவாரம் பூ டீ பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வீக்கத்தை குறைக்கிறது. ஆவாரம் பூ சாற்றில் வீக்கத்தை குறைக்கும் இயற்கையான பண்புகள் உள்ளன. இது பொதுவாக பழங்காலத்தில் மூட்டுவலி, மூட்டுவலி, மூட்டுகள் மற்றும் தசைகளில் வீக்கம் போன்றவற்றுக்கு சிகிச்சையளிக்க பயன்படுத்தப்பட்டது. முடக்குவாதத்தால் அவதிப்படுபவர்கள் வலியிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த தேநீரை தொடர்ந்து குடித்து வந்தால் இரத்த அழுத்தம் உடனே குணமாகும். வயிற்றுப்போன் குணமாக காய வைத்து பொடி செய்த ஆவாரம் பூ பொடியை தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி பருகி வந்தால் உடல் சூடு, பித்தம், நீர்க்கடுப்பு, அதிக உதிரப்போக்கு ஏற்படுதல், ஒழுங்கற்ற மாதவிலக்கு, குடல் புண், வயிற்றுப்புண் என வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையையும் இந்த ஆவாரம் பூ டீ குணப்படுத்திவிடும். ஆவாரம் பூ தேநீர் எப்படி தயாரிப்பது? இரண்டு பேருக்கு தேவையான அளவு. உலர்ந்த ஆவாரம் பூ கைப்பிடி அளவு. தண்ணீர் இரண்டு டம்ளர் அளவு. இஞ்சி ஒரு சிறிய துண்டு. ஏலக்காய் இரண்டு அல்லது மூன்று. இனிப்பு தேன் அல்லது நாட்டு சர்க்கரை தேவையெனில். செய்முறை: நீரை முதலில் சேர்த்து கொதிக்க வைக்கவும். அவை நன்றாக கொதிக்கும்போது இஞ்சியை தட்டி சேர்த்து ஏலத்தூள் சேர்த்து பிறகு ஆவாரம்பூவை சேர்க்கவும். அவை சில நிமிடங்கள் வரை கொதிக்க விடவும். பிறகு இறக்கி வடிகட்டி இனிப்பு தேவையெனில் சேர்த்து குடிக்கலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஆவாரம் பூ நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதில் சிறந்த பணியாற்றுகிறது. ஆவாரம் பூக்களை பறித்து காய வைத்து பின்பு சிறிது சுத்தமான நீரை அடுப்பில் வைத்து அதில் நிழலில் உலர்த்தப்பட்ட ஆவாரம் பூக்களை போட்டு நன்கு கொதிக்க வைத்து அந்நீரை வடிகட்டி பனங்கற்கண்டை சிறிதளவு சேர்த்தால் ஆவாரம் பூ தேநீர் தயார். இத்தேநீரை தினமும் நீரிழிவு நோயாளிகள் பருகி வந்தால் நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். உடலுக்கும் பலத்தை கொடுக்கும். பனங்கற்கண்டு மற்றும் வேறு எந்த இனிப்புகளும் சேர்க்காமலும் இத்தேநீரை பருகலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற தேநீர் வகை இது. கரும்புள்ளிகள். ஆவாரம் பூ, உலர்ந்த எலுமிச்சை தோல், பச்சை பயறு, ரோஜா இதழ்கள், கஸ்தூரி மஞ்சள் ஆகியவற்றை சம அளவு எடுத்து மெல்லிய பொடியாக தயாரித்து வைத்துக் கொண்டு பன்னீர் சேர்த்து குழைத்து முகப்பூச்சாக பூசி வைத்திருந்து அரை மணி நேரம் கழித்து கழுவினால் முகத்தின் கருந்திட்டுக்கள், கரும்புள்ளிகள், முகத்தின் சரும சுருக்கம் ஆகியன விலகும். இதை உடலுக்கு பூசிக் குளிப்பதற்கும் பயன்படுத்தலாம். இரத்த சுத்திகரிப்பு. ஆவாரம் பூ மற்றும் அதன் இலையை சமமான அளவு எடுத்து நிழலில் உலர வைத்து போடியாக்கி கண்ணாடி குவளையில் போட்டு எடுத்து வைத்துக் கொள்ளலாம். அதில் இருந்து காலையும் மாலையும் என இரண்டு நேரமும் இரண்டு ஸ்பூன் பொடியை எடுத்து சுடு தண்ணீரிலோ அல்லது பாலிலோ கலந்து குடித்து வந்தால் இரத்தம் முற்றிலுமாக சுத்தமடையும்.
நரம்பு தளர்ச்சி, பெண்களுக்கான வெள்ளைப்படுதல் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு தீர்வாக அமையும். முக அழகு. எல்லோருக்குமே முகம் அழகாக இருக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கத்தான் செய்யும். அதிலும் பெண்களுக்கு இந்த எண்ணம் எப்போதும் மேலோங்கி இருக்கும். முகம் பொலிவு பெற ரசாயனங்கள் கொண்ட பசைகள் போன்றவற்றை முகத்திற்கு பூசுவதை விட காய்ந்த ஆவாரம் பூக்களை சிறிதளவு எடுத்து பசுந்தயிரில் போட்டு அரைத்து முகத்திற்கு பூசி சிறிது நேரம் கழித்து முகம் கழுவி வந்தால் முகத்தில் இருக்கும் வடுக்கள், எண்ணெய் தன்மை போன்றவை நீங்கி முகம் அழகு பெறும். உடல் சூடு. ஐநூறு கிராம் ஆவாரம் பூவை எடுத்து மூன்று லிட்டர் தண்ணீரில் பன்னிரண்டு மணி நேரத்திற்கு ஊற வைத்து அதன் பிறகு அந்த தண்ணீரை அடுப்பில் வைத்து நன்றாக காய்ச்சி கசாயம் வடிவில் எடுத்து பாதுகாத்து வைக்க வேண்டும். அதை நாள்தோறும் காலை மாலை பசும்பாலில் நூறு மில்லி கலந்து குடித்து வந்தால் உடல் சூடு தணிந்து குளிர்ச்சியடையும். அதேபோல இன்சுலின் சுரப்பு, நீரிழிவு நோய், மூலம், வியர்வை நாற்றம், நீர்க்கடுப்பு, உடல் அரிப்பு உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு இந்த ஆவாரம் பூ மிகச்சிறந்த மருந்தாக அமைந்துள்ளது. கண்கள். மழைக்காலங்களில் சிலருக்கு கன்ஜெக்டிவிட்டிஸ், சுருக்கமாக கூறினால் மெட்ராஸ் ஐ எனப்படும் கண் சம்பந்தமான வியாதி ஏற்படுகிறது. இப்பாதிப்பு ஏற்பட்ட காலங்களில் ஆவாரம் பூக்களை நன்கு அரைத்து அதன் சாற்றின் சில துளிகளை அவ்வப்போது கண்களில் விட்டு வந்தால் கண்ணில் இருக்கும் கிருமிகள் அழிந்து கண்கள் மீண்டும் பழைய நிலையை விரைவில் அடையும்.
சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.